ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Is finally இந்த ஹாஸ்பிட்டல் ட்ராக் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆன்சர் கிடைச்சாச்சு. எல்லாருமே ரீசன்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அண்ட் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் எபிசோட் எல்லாமே வந்து அஜயோடைய முகத்திரையை கிழிக்கிறது மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் நான் ஃபுல் எபிசோட் பார்க்கல. ஸோ இந்த மாதத்தோடைய ஃபர்ஸ்ட் டே ஷெடியூலே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் இருந்துச்சு. ஸோ நம்ம எல்லாருமே வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ட்ராக் தான் ஹாஸ்பிட்டலில் ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் ஆக்சுவலாக கிடையாது போல். நம்ம தாத்தாவுக்கு தான் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ REALLY UNEXPECTED தான். Because Ragini வந்து அவங்களுடைய வில்லத்தனத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. காவேரிக்கு எப்படியாவது ஷாக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணி அவங்களுக்காக போட்ட பிளானில் தாத்தா போயிட்டு நான் வந்து அந்த மோட்டர் ஆன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சுவிட்சு போடுறதுக்கு போய் அவருக்கு வந்து ஷாக் ஆகிடுச்சு. ஸோ அவருக்கு ஷாக் அடிச்சதுமே மயங்கமே விழுந்துடுறாரு. காவேரி போகிறாங்க. பட் அந்த இடத்துல விஜய் கிடையாது. ஸோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆவாங்க போல தாத்தா. தாத்தா கொண்டுனா கண்டிப்பாக விஜய்னால தாங்கிக்கவே முடியாது. ஈவன் நமக்கே கஷ்டமாக இருக்குது. Because அவ்வளோ லவ் பண்ணுற ஒரு கேரக்டர் மகாநதி சீரியலில் தாத்தாவுமே. ஸோ அவர் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவாங்க போல். அதனால தான் விஜய் வந்து ரொம்ப அப்செட் ஆகுறாங்கன்னு நினைக்கிறேன். Because Kaveri வந்து டிரைவ் பண்ணுற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வந்துச்சு. ஸோ மேபி அதனால கூட இருக்கிறதுக்கு ஹை சான்சஸ் இருக்குது. பட் தாத்தாவுக்கு எனக்கு தெரிஞ்சு எதுவுமே ஆகாது. Because our shooting ஸ்பாட்டில் ரெகுலராக இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஷெடியூலில் மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுமே போயிருக்காங்க. ஸோ இந்த உண்மைகள்லாம் ராகினியால தான் அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா விஜயோட முடிவு என்னவா இருக்க போகுது? அவர் வந்து பாரபட்சமே பார்க்க மாட்டார். யாராக இருந்தாலுமே வந்து இம்மிடியேட்டாக அவர் வந்து ஆக்ஷன் எடுப்பார். வீட்டை விட்டு வெளில போங்கன்னு கூட சொல்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ராகினி தான் அந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணாங்க அப்படின்ற உண்மைகள் இப்போ தெரிய வருமா தெரிய வராதா அப்படின்றது தான் பெரிய கேள்வி. ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக வந்து நமக்கு ஆன்சர் கிடச்சிச்சு. ஹாஸ்பிட்டல் ட்ராக் அப்கமிங்கில் நம்ம தாத்தா வச்சு தான் வரப்போகுது. ஸோ கொஞ்சம் எமோஷ்னல் கலந்த ஒரு ஃபீலிங்ஸுமே இருக்க போகுது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.